ஸவாவுஸ் ஸபீல்னா என்ன அப்படின்னா, இவங்க அதாவது சஹாபாக்களுடைய எல்லா முடிவுகளும் தெளிவானது, எல்லா நிலைப்பாடுலையும் அவங்க சாலிடாக இருப்பாங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த ஹெசிடேஷன் எதுவுமே இருக்காது, சாலிடாக இருப்பாங்க. அதில் அதில் பாதிப்பு வரும், அது தவறாக போகும், ஆனாலும் ஓகே இது கரெக்டான முடிவு, இதில் வந்து நஷ்டம் ஏற்பட்டுச்சு அவ்வளோதான், அப்படிதான் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு என்ன இருக்கும், கிளியராக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கத்தை எடுத்து இன்னொரு பக்கம் போயிடும். ஒரு பக்கம் கடவுளின் பெயரால் இன்னைக்கு ம மனித சமூகம் வந்து எடுத்து பாருங்க, இப்போ நம்ம சுற்றி சொசைட்டியில் என்ன இருக்குது, கடவுளின் பெயரால் ஏற்றத்தாழ்வு ஒரு கும்பல் உருவாக்கிச்சு. சரி, அந்த ஏற்றத்தாழ்வு சமப்படுத்துகிறேன்னு இன்னொரு கூட்டம் உருவாச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, கடவுளை வச்சு தானே பண்ணுறாங்க, கடவுளை தட்டு, அங்கே தட்டிட்டாங்க. இப்போ கடவுளை தட்டியாச்சு, அப்புறம் இந்த உலகத்துக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும், இது எப்படி உருவாச்சு அதெல்லாம் பேசணும். ஏதோ ஒன்று ஒன்று கிடக்க ஒன்று உளர வேண்டியதாக போகுது. என்ன, ஒரு பக்கம் மூட நம்பிக்கை ஒழிக்க போகிறோம் அப்படின்ட்டு போய் இந்த கட்டுப்பாடுகள், மூடத்தனமான கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத கட்டுப்பாடுகள் வந்து இவன் மதம் வந்து விதிக்குதுன்னு சொல்லி கட்டுப்பாடுகள் அற்ற ஒரு வாழ்க்கையை அறிமுகப்படுத்தி அது இன்னும் நாசக்கேடு அதிகப்படுத்தி ஒன்றும் புரியல.